கோயிலுக்குள்ள இல்ல சடங்குகளுக்குள்ள சடங்குகள் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணு அது ஒரு சுய பின்னாடி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும் இப்போ நம்ம மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டே எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும் அந்த மாதிரி இவங்களுடைய சடங்குகள் எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்கும்னா ஒரு பெண் தெளிவடைய கூடாது அவளுக்கு எந்த மீனிங் தேவையில்லை அவ இதை மெஷின் மாதிரி கடத்திக்கிட்டே இருக்கும் பரம்பரை பரம்பரையா என் மாமியாருக்கு எண்பது வயசு ஆகுது சார் எனக்கு கல்யாணம் பதினாறு வயசு ஆகுது ஒன்னாதான் இருக்கும் என்னோட மூணு நாத்தனார் தான் இருக்கான் ஒரு பண்டிகைக்கு மினிமம் பதினஞ்சு பட்சம் பண்ணுவாங்க சார் சமையல் மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு விருந்து மாதிரி இருக்கும் ஒரு கட்டத்தில் நமக்கு அது என்ன ஆயிடும் சொன்னா

அப்படின்னு சொல்லி தரது மூலமா அந்த குழந்தைங்க நல்ல சிட்டிசனா உருவாக்குறது மூலமா எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லன்னு சொன்னப்ப வீடு அஜிடேட் ஆகல நெவர் அஜிடேட்டட் எல்லாரும் ஓகேமா அது உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய விஷயம் நீ வந்து என ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டாங்க சார் அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க அவ நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டா நான் அதுல தலையிடல பட் அந்த வீட்டுல பாரம்பரியமா நடக்கிற ஒரு விஷயத்த நான் மறுத்தேன்னா அது அஜிடேட் ஆகும் இந்த இடத்த நீ நல்லா புரிஞ்சுக்கணும் நீ கதவு கும்பிட்டுக்கோ கும்பிட்டு கும்பிடாத பத்தி எனக்கு ப்ராப்ளம் இல்லை நீ என் டைட் சர்ச்சுக்கு வரணும் நீ எனக்கு அஞ்சு வேலை தொழுகணும் என்னுடைய பழப்பம் இது கொழு வைக்கணும் அதுக்கு நீ இவ்வளோ பிசிக்கல் ஒர்க் பண்ணணும்